செங்கல்பட்டுல இருந்து முகமது ரஃபி அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் சேரலாமா மற்றும் அதில் முகவராக பணிபுரியலாமான்னு கேட்குறாங்க. மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் வந்து இந்த இன்சூரன்ஸில் பொதுவாகவே நிறைய வகைகளில் வட்டி சார்புடையதாக இருக்கிறது, வட்டி கலந்துருக்கிறது. ஏன்னா நம்ம ஒரு தொகை போடுறோம், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது பன்மடங்காக பெருகி நம்ம இடத்துல திரும்ப வருகிறது. அப்போ ஒரு பணத்தை கொடுத்துட்டு மீண்டும் வேறொரு வகையில் அந்த பணம் பணத்தை அதிகப்படியாக நாம் பெறுறதுங்கிறது அந்த வட்டி அளவுகோலின் அடிப்படையில் வட்டியாக இருக்கிற காரணத்தினால அது கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பெரும்பாலும் புரிந்து வச்சிருக்கிறோம், அதை விட்டு விலகியும் இருக்கிறோம். இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தில் பல்வேறு வகையான இன்சூரன்ஸ் இருக்கிறது. சில இன்சூரன்ஸ் நெருக்கடியின் பேரில் செய்கிறோம், சில இன்சூரன்ஸு நம்மளா விரும்பி நம்முடைய உடலுக்கு அது மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோம், சில அரசின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செய்கிறோம். இப்போ வாகனங்களுக்கு போடக்கூடிய இன்சூரன்ஸ் எல்லாம் அந்த வகையில் நம்ம செஞ்சுக்கிறோம். இப்போ இந்த மருத்துவ இன்சூரன்ஸுங்கிறது அது அது அதனுடைய நிலை என்ன, அது மார்க்கத்தில் கூடுமா கூடாதா, அதில் நம்ம பணியாற்றலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக அது கூடும், அதில் நாம் பணியும் செய்யலாம். எது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை ஒரு வேலையாக தொழிலாக எடுத்து செய்கிறதும் தப்பு கிடையாது. ஏன் நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், அப்போ இதுவும் அது மாதிரி தானே, நம்ம நம்ம கொடுத்த தொகை கொஞ்சம், நமக்கு வாங்கின தொகை அதிகமாக இருக்குதே அப்படின்னா நம்ம வட்டி வாங்கின மாதிரி ஆயிடுதே என்ற ஒரு கேள்வி அதற்குள்ளே வருகிறது. ஆனால் இது நான் ஒரு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா இது அந்த கிரவுண்டில் வரல. எப்படி வரல அப்படின்னு கேட்டால், ஒரு சாதாரண எளிமையாக புரிஞ்சுக்கிறக்காண்டி ஒரு உதாரணம் சொல்கிறேனே. ஒரு ஒரு நாலஞ்சு நண்பர்கள் இருக்கிறோம். இந்த நாலஞ்சு நண்பர்கள் சேர்ந்து என்ன பண்ணுறோம்னு கேட்டால், எல்லாருமே ஒரு பத்தாயிரரூபா பதினாயிரரூபா மாதம் சம்பாதிக்கிறோம். திடீர்னு வீட்டில் ஏதாவது ஒரு மருத்துவ செலவோ ஒரு அவசர தேவை வந்துருச்சுன்னா நம்மளால சமாளிக்க முடியலை, கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அப்போ நாம நமக்கு இடையில ஒரு சின்ன ஒரு ஒரு பொருளாதாரத்தை திரட்டுவோம். எப்படி திரட்டுவோம்? மாதம் ஒரு ஐநூறுரூவா போடுவோம், அல்லது ஒரு மாதம் ஒரு இரநூறுவா போடுவோம். போட்டு பொதுவில் ஒரு பணத்தை ரெடி பண்ணுவோம். நம்ம எல்லாருமா சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சமாக பணத்தை போடுவோம். பணத்தை போட்டு நம்மள யாருக்கு அது தேவைப்படுகிறதோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். யாருக்கு மருத்துவ தேவையோ, யாருக்கு ஒரு அவசர தேவையோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம்னு முடிவெடுத்து ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ இருபது பேரோ சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செஞ்சா இந்த காரியம் கூடுன்னு சொல்லுவோமா கூடாதுமாம்மா? பளிச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். இதுல என்ன இருக்கு, மார்க்க முரண் என்ன இருக்கு? நம்முடைய சிரமங்களை நீக்கிக் கொள்வதற்காக நாம ஒரு குரூப்பாக சேர்ந்து கொண்டு நம்முடைய பணத்தை போட்டு நம்ம எல்லாருமா சேர்ந்து தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துட்டோம். ஆனா அவர் கொடுத்தது எவ்வளோ? இரநூறுவா முந்நூறுவா தான். ஆனா அவருக்கு கிடைச்சது எவ்வளோ? ரெண்டாயிரமோ மூவாயிரமோ கிடைக்குது, ஐயாயிரமோ கிடைக்குது. அப்ப இதை நம்ம வட்டின்னு சொல்றது இல்லை. ஏன் வட்டின்னு சொல்ற? இதுல கொடுக்கல் வாங்கல் வட்டி எதிர்பார்ப்பு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நான் ஒரு பணத்தை நாலஞ்சு பேர் சேர்ந்து நம்முடைய தேவைக்கு சிரமங்களுக்கு பயன்படுகிற வகையில ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்கிறோம்னு புரிஞ்சுக்கிறோம்ல, ஒரு உதவியின் அடிப்படையில் புரியுறோம்ல. இதே கான்செப்ட் தான் இந்த மருத்துவ இன்சூரன்ஸ்லையும் செயல்படுத்தப்படுகிறது. மருத்துவ இன்சூரன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப நாம எல்லாரிடமிருந்தும் இன்சூரன்ஸை கலெக்ட் பண்றாங்க. கலெக்ட் பண்ணி ஒரு தொகையை கலெக்ட் பண்ணி யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுப்போம்னு முடிவு எடுக்கிறாங்க. யாருக்கு தேவைப்படுதோ அப்படின்னா எல்லாருக்கும் தேவைப்பட போறது இல்லை, கட்டுனதுல சில பேருக்கு தான் தேவைப்படும். அப்ப மிச்சம் உள்ளவங்க என்ன முடிவுக்கு வந்துடுறோம், நாம விட்டு கொடுத்துட்றோம், நமக்கு ரிட்டர்ன்லாம் கிடையாது, இது நமக்கு திரும்ப வராது. எனக்கு இன்னைக்கு வந்து இந்த பணம் பயன்படலை அல்லது எனக்கு ஒரு நோய் வரலை அப்படின்னா அந்த எனக்கு திரும்ப உனக்கு வந்து மீண்டும் நீ கட்டின பணம் இத்தனை ரூபாயா திரும்ப வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவ்வளவுதான், நான் வேற ஒருத்தருக்கு என் பணம் கொடுக்கப்பட்டுருச்சு, மீண்டும் நான் அடுத்த மாசம் கட்டி அடுத்த மாசம் நோய் வரல அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அது வேற ஒருத்தருக்கு பயன்பட்டு போயிடுச்சுன்னு அதை பயன்படுத்தாதவர், அது அந்த பணம் கிடைக்கப்பெறாதவர் சமாதானம் அடைஞ்சுக்கணும். அதனால் நல்லதும் கூட. இன்னும் நோய் வரணும், அந்த இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கணுன்றக்காண்டி ஒருத்தர் தனக்கு நோய் வரணும், தனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகணும், தனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி ஒரு தேவை வந்தால், ஒரு சூழல் வந்தால் இந்த பணம் பயன்படும். சூழல் வரவில்லையா, யாருக்கு வந்ததோ அவர்களுக்கு பயன்படும். இந்த அடிப்படையில தான் அது அந்த மருத்துவ காப்பீடு செயல்படுகிற காரணத்தினால இந்த மாதிரி ஒரு காப்பீட்டில் நாம சேரலாம். மீண்டும் ரிட்டர்ன் குறித்த எந்த உத்தரவாதமும் இல்லாத ஒரு ஒரு நெருக்கடியின் நேரத்தில் பயன்படும் என்பதை தவிர வேற எந்த வகையான உத்தரவாதமும் இதற்குள்ள இல்லாத காரணத்தினால இதை வட்டியோடு ஒப்பிட முடியாது. எனவே இந்த மருத்துவ காப்பீடு நாம செய்யலாம் செய்யலாம் என்பதை விட செய்வது செய்ய வலியுறுத்துவதும் சிறந்தது. என்ன கேட்டால் நம்ம சமுதாயம் ரொம்பவே சிரமப்படுறாங்க, மருத்துவ செலவுகளுக்காக வேண்டி கையேந்தி நிற்கிற ஒரு சூழல் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி தருணத்துல இந்த மாதிரி இன்சூரன்ஸை எடுத்து வைத்துக் கொள்வது என்பது நமக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதில் சேர்ந்து பணிபுரிவதும் மார்க்க அடிப்படையில் எந்த தவறும் இல்லை.